நீங்கள் எல்லாம் எப்படிப்பா இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து கோதுமை அப்பம் பார்க்க போகிறோம். எப்படின்றது பார்க்கலாம் வாங்க. கோதுமை மாவு வந்து இந்த ஆளாக்கில் ஒன்று, இந்த அரை ஆளாக்கில் பச்சரிசி மாவு ஒன்று, தேங்காய் வந்து அரை மூடி தேங்காயை துருவி வச்சுருக்கோம். எள்ளு வந்து 1 டேபிள் ஸ்பூனு, 3 டீஸ்பூனு வச்சுருக்கோம். இதுக்கு ஏலக்காய் பொடி 1 டீஸ்பூன் போடணும். இப்போ வந்து பால் காய்ச்சிக்கலாம். இது ஒரு ஆளாக்கு வெல்லம், பொடிச்ச வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம். இது போட்டு 2 உலக்கு தண்ணி ஊற்றணும். 2 ஆளாக்கு தண்ணி ஊற்றணும். ஒரு ஆளாக்கு, இந்த 2 ஆளாக்கு ஊற்றியாச்சு. ஏலக்காய் பவுட்ரு போட்டுடலாம். 1 டீஸ்பூனு. இது பாகு பதம் வரணும் அப்படின்றதெல்லாம் தேவையில்லை, கரைஞ்சா மட்டும் போதும். ஒரு சிட்டிகை உப்பு மட்டும் போட்டுக்கலாம். இனிப்பை தூக்கி கொடுக்கும். உப்பு மட்டும் போட்டுக்கலாம். ஒரு சிட்டிகை போட்டால் போதும். தேங்காய் துருவலை சேர்த்துடலாம். இந்த 2 மாவையும் கொட்டிக்கலாம். இது கோதுமை மாவு, இது பச்சரிசி மாவு. எள்ளு வந்து எள்ளை போட்டுடலாம், அந்த மாவில் போட்டுடலாம்.
இப்போ பாகை வந்து தேங்காய் போட்டு இதை இதில் இப்போ ஊற்றிக்கலாம். இது நம்மளுக்கு செய்கிறதுக்கு ஒரு 20 நிமிஷம்தான் ஆகும்ப்பா. குழந்தைகளுக்கு நம்ம உடனடியாக கம்மியான பொருள் தான் இதை செஞ்சு கொடுக்கலாம். ஒரு 4-5 நாளைக்கு வச்சுக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் கழித்து நம்ம எண்ணெயில் ஊற்றலாம்ப்பா. எண்ணெயை ஊற்றிக்கலாம்ப்பா. இந்த ஊற்றிருக்குப்பா. சாதாரண வெல்லம் வாங்கினீங்கன்னா அது வடிகட்டிடணும். இது பாகு வெல்லன்றதுனால இது தூசி இருக்காதனால நான் பாகை வடிகட்டலைப்பா. வெல்லத்தை நல்லா பொடிச்சுக்கோங்க. பொடிச்சிட்டு அளவு எடுக்கிறப்ப உங்களுக்கு இதாக இருக்கும். எண்ணெய் சட்டிகிட்ட நின்று வேலை பார்க்குறப்ப கொஞ்சம் சூதானமாக பாருங்கள், பொறுமையாக பண்ணுங்க. இப்போ ஊற்றுனோடைய நல்லா உப்பி வரும்.
சாயந்தரம் வேலையில் போட்டோம்னா ஒரு 10 வந்தால் போதும், அவ்வளோதான். கம்மியான பொருளில் நம்ம வீட்டிலையே இருந்து செய்கிறப்ப அது ரொம்ப நல்லதாக இருக்கும். கடையில் வாங்காமல் பிள்ளைகளுக்கு கொஞ்ச நேரத்திலேயே நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருக்கும்ப்பா, பண்ணி கொடுங்க. நீங்கள் வந்துப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது என்னன்றதை சொல்லுங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கப்பா.